Welcome to T N P S C small shortcuts channel. Good morning to everybody. இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, நேற்று வந்து டிஆர்பி வந்து ப்ரெஸ் மீட்டில் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, S G T அதாவது வந்து பேப்பர் ஒன்னுக்கான நியமன தேர்வு வந்து தேதி தேர்வு தேதியை வந்து தள்ளி வச்சுருக்காங்க. இது வந்து ஒன் மந்த்து நமக்கு டைம் கிடைக்கிது. கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்று ஏழு தான் வந்து எக்ஸாம் வந்து நடத்த போகிறாங்க. இதுக்கு முன்னே வந்து இருபத்தி மூணு ஆறில் வந்து நடத்துகிறதா சொல்லியிருந்தாங்க. இப்போ இருபத்தி ஒன்று ஏழில் வந்து நடத்த போகிறாங்க. இதனால் என்ன பாதிப்பு ஆகும் அப்படின்னா, இது வரைக்கும் வந்து நல்லா படித்தவங்க கண்டிப்பாக பாதிக்கப்படுவீங்க. காரணம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து நேற்று வரைக்கும் படித்த, அதாவது இந்த ப்ரெஸ் மீட்டு வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் படித்த அந்த ஸ்பீடு வந்து இன்றைக்கி இருக்குமா அப்படின்னா உங்களை நீங்களே வந்து கொஸ்டின் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்து ஒன் வீக்கில் எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிக்கிறதுக்கும் ஒன் மந்தில் எக்ஸாம் அப்படின்னு படிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அது இல்லாமல் வந்து நமக்கு வந்து ஸ்கூல் டேஸ், அதாவது வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஸ்கூல்ஸ் வந்துட்டு ரன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அப்படிங்கும்போது நமக்கு வேலை பளுவும் வந்து ஜாஸ்தி இருக்கும். அதையும் நம்ம பார்த்துட்டு படிக்கவும் செய்யணும். ஒன் மந்த்து தள்ளி போயிருக்கு அப்படின்னு சொல்லும்போது ஆவரேஜாக படித்தவங்க கூட திரும்ப வந்து நமக்கு ஒன் மந்த்து டைம் கிடச்சிருக்கு, அப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் போட்டு படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. அதனால் நல்லா படித்தவங்க இனியும் அடுத்த நிலைமைக்கு நம்ம போகணும் அப்படின்னு நினச்சாதான் வந்து உங்களுக்கான இடத்த தக்க வச்சுக்க முடியும். இல்லாமல் நான் நல்லா படிச்சிட்டேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு ஈக்குவலாக உங்களுக்கு பின்னாடி உள்ளவங்க அந்த ஒன் மந்தில் வந்துடுவாங்க. அதனால வந்து பின்னால் உள்ளவங்க உங்களை தாண்டி கூட போக வாய்ப்பு இருக்குது, ஒன் மந்த்து நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணாங்கன்னா. அதனால் வந்துட்டு இருக்க டைமை நல்லா படித்தவங்க திரும்ப திரும்ப நல்லா படிங்க. ஒன் மந்த்து இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கவனக்குறைவாகவோ அல்லது வந்து வேறு ஏதாவது வேலைகளில் வந்துட்டு கான்சன்ட்ரேட் பண்ணிங்க, ஏதாவது ஃபங்க்ஷனு அந்த மாதிரியெல்லாம் போனீங்க அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா இந்த டைம் தான் நம்ம வந்து நல்லாவே கான்சன்ட்ரேட் பண்ணணும். ஏன்னா வந்து இதே பிரச்சனை நமக்கு யூஜிடிஆர்பிலையும் வந்துச்சு. அந்த ஒரு மாதம் வந்து மழையினால் வந்துட்டு தள்ளி வச்சாங்க. அந்த பாதிப்பு வந்து நல்லா அந்த டைமில் யூஜிடிஆர்பி படித்தவங்களுக்கும் எழுதுனவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். ரிசல்ட்டு வந்து மா அப்படியே மாறினதுக்கு அதுவும் கூட ஒரு காரணமாக இருந்திருக்கலாம். ஏன்னா ஆவரேஜாக படித்தவங்க நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணாங்கன்னா நம்மளை தாண்டி போயிடுவாங்க. அப்போ நம்ம நல்லா படிக்கிறவங்க வந்து நம்ம தான் ஏற்கனவே படிச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் இருக்கிற ஸ்பீட்லேயே இருந்தீங்க அப்படின்னா நமக்கு பின்னாடி உள்ளவங்க முன்னாடி போயிட்டே இருப்பாங்க. அதனால் நல்லா படிங்க. இந்த ஒன் மந்த்து இன்னும் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். ஏற்கனவே படித்ததை விட குலவரியாக இன்னும் கொஞ்சம் நல்லாவே படிங்க. டைமை நல்லா பயன்படுத்திக்கோங்க. அப்படின்னா தான் வந்து நம்மளோட வேலை நம்மக்கிட்டேயே இருக்கும். இல்லை அப்படின்னா வேறு யாருக்கோ போயிடும். அதனால் டைமை வந்து வேஸ்ட்டு பண்ணாதீங்க. உங்களை நீங்களே கொஷின் பண்ணிக்கோங்க. நான் இந்த ப்ரெஸ் நியூஸ் வர்றதுக்கு முன்னாடி நான் எப்படி படித்தேன், இப்போ நான் எப்படி படிக்கிறேன்றதை உங்களை வச்சே நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க.